இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். Power of Word of God மினிஸ்ட்ரீஸ்லேருந்து Isaac Raghunath உங்களோடு இணைவதில் பெரும் மகிழ்ச்சி. தொடர்ந்து முன்னேற்றத்தை நோக்கி செல் செல்ல வேண்டும். ஏன்னா காலம் நமக்கு இனி போதாது. ஏன்னா ரொம்ப நெருங்கிய ஒரு காலகட்டத்துக்குள்ளே வந்துட்டோம். கடைசி காலம் நம்ம நெருக்கி கொண்டு இருக்கிறது. அதனால் நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, உடனடியாக நாம் இயேசுனுடைய ராஜ்யம் நம்ம அதை நோக்கி முன்னேற வேண்டும். அப்போ முன்னேறத்துக்கு என்னென்ன வழியோ அதெல்லாம் நம்ம எடுத்து செய்தாக வேண்டும். அதை வந்து நம்ம தாமதப்படுத்த முடியாது. அதனால் வந்து நம்ம காலம் கடக்காமல் இதை வைத்து உடனடியாக நாம் முன்னேறி செல்ல வேண்டிய காலம் என்பதை மறுபடியும் நான் வந்து வலியுறுத்துகிறேன். அதே சமயம் நாம் முன்னேறி செல்வதற்கு தடை என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அதற்கு முக்கியமாக தடை வந்து என்னென்னா இந்த உலகத்தினுடைய எதிர்ப்பு சக்திகள். எதிர்ப்பு சக்திகள் அப்படின்னா the power which is ruling this world. அப்போ இந்த பிரபஞ்சத்தின் அதிபதி அப்படின்னு நம்ம வந்து தமிழில் பைபிளில் படிக்கிறோம். அப்படி படிக்கும்போது நாம் மனதில் கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, பிரபஞ்சத்தின் அதிபதி வந்து நம்ம தமிழ் மொழிபெயர்ப்பின்படி நாம் புரிந்து கொள்வது சாத்தான். ஆனால் உண்மையிலேயே இந்த பிரபஞ்சத்தின் அதிபதி வந்து நம்முடைய இயேசு கிறிஸ்து தான். அப்போ அவன் சொல்கின்ற பொய்யை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அவனுடைய பொய் மிகப்பெரிய பொய் என்ன அப்படின்னா, ஒரு இயேசுவை நம்பாத, ஒரு இயேசுவை பற்றி தெரியாத ஒரு நபர் இருக்கிறாரு அப்படின்னா, அவருக்கு வந்து நீங்கள் அவருடைய மனக்கண்கள் குருடாக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்வோம். அப்போது இயேசு கிறிஸ்து தெரிந்த பிறகு பிசாசு வந்து சாத்தான் என்ன பண்ணுறான் அப்படின்னா, புரிந்து கொள்ளக்கூடிய நம்முடைய வேதாகம அறிவை, நம்முடைய இயேசுவின் மேல் இருக்கிற விசுவாசத்தை அவன் விரும்புவதில்லை. அதனால் அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, அவன் வந்து நம்முடைய ஐடென்டிட்டி, நம்முடைய அடையாளத்தை அவன் திருடுறதுக்கு எல்லா முயற்சியும் செய்கிறான். பெரும்பாலும் வெற்றி கண்டு கொண்டு தான் இருக்கிறான். அப்போ என்ன நம்முடைய ஐடென்டிட்டியை திருடுறான் அப்படின்னா, கிறிஸ்துவுக்குள் நமக்குள்ளே இருக்கிற அதிகாரம் என்ன, நம்முடைய ரோல் என்ன, நாம் எவ்வளோ வல்லமை வாய்ந்தவர்கள் என்பதை அவன் வந்து புரிந்து கொள்வதற்கு நம்முடைய மனக்கண்களை குருடாக்கி விட்டுறான். இதுதாங்க அவனுக்கு பெரிய வெற்றி, கிறிஸ்தவர்களுக்கு பெரிய தோல்வி. இப்போ நம்ம பவர்லெஸ், நம்மக்கிட்ட வல்லமை இல்லை அப்படின்னு நம்ம நினச்சிட்டோம் அப்படின்னா, அதனால் நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, பிசாசு எந்த பொய்யை சொல்கிறானோ அதை வெளிப்படுத்துவது நம்முடைய தலையாய கடமை. அதனால் நம்ம தொடர்ந்து வசனங்களுக்குள்ளே போகலாம். முதலாவது பார்த்திங்கன்னா, the greatest lie of the devil is to make you believe you are powerless. சாத்தானுடைய மிகப்பெரிய பொய், உங்களை வஞ்சகமாக அவன் வந்து ஏமாற்றி வைத்திருப்பது என்னன்னா, உங்களுக்குள்ள வல்லமை இல்லை, நீங்கள் வந்து ஒரு பலவீனமான ஒரு கிறிஸ்தவன் என்பதை அவன் ஒரு மிகப்பெரிய பொய்யை வந்து வலியுறுத்தி வைத்திருக்கிறான். இதை தெளிவுபடுத்துவது நம்முடைய கடமை. இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்களுக்கு பரிசுத்த வேதாகமத்தில் இருந்து ஆதாரமான வசனங்களை உங்களுக்கு நான் தரேன். அப்போது பாருங்கள், ரோமர் பதினோராவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது இருபத்தி ஒன்பதாவது வசனம். ரோமர் பதினொன்று இருபத்தி ஒன்பது. தேவன் எப்பவுமே மாறுறது இல்லைங்க. அவர் ஒருத்தர் மனிதனுக்கு கொடுக்கறதையும் அவர் திருப்பி எடுக்கிறது இல்லை. தேவன் வந்து ஒரு தாளந்துகள், கிருபைகள், வரங்களை கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க. நீ சரியாக உபயோகப்படுத்தலை அப்பா, நீ சரியில்லைப்பா அப்படின்னு சொல்லி அவர் திருப்பி எடுப்பதில்லை. பாருங்க, ரோமர் பதினோராவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம், தேவனுடைய கிருபை வரங்களும் அவர்களை அழைத்த அழைப்பும் மாறாதவைகளே. இதுதாங்க வசனம். இது சத்திய வசனம், இதில் மாற்றம் கிடையாது. அப்போ நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, தேவன் உங்களுக்கு கொடுத்ததை அவர் வந்து மாற்ற மாட்டார், திருப்பி எடுக்க மாட்டார். அப்போ நமக்கு என்ன கொடுத்துருக்கிறாரு அப்படின்னா, அதை புரிந்து கொள்வதற்கு நம்முடைய மனதனுடைய கண்கள், ஆவிக்குரிய கண்கள் குருடாக்கப்பட்டிருக்கிறத நம்ம புரிந்து கொள்ளலாம். இரண்டு கொரிந்தியர் நான்காவது அதிகாரம் நான்காவது வசனத்தில், தேவனுடைய சாயலாய் இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாகிய அவர்களுக்கு பிரகாசமாய் இராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கினான். இதுதாங்க சாத்தான் செய்த செய்கின்ற வேலை. இப்போது மனக்கண்கள், ஆவிக்குரிய கண்களில் நம்மளை குருடாக்கி வச்சுருக்கான். எப்படி குருடாக்கி வச்சுருக்கான் அப்படின்னா, நம்ம வந்து இயேசு கிறிஸ்துவை தெரிந்து கொண்டு அவர் என்னெல்லாம் நமக்கு கொடுத்துருக்கிறாருங்கிறத குருடாக்கி வச்சுருக்கான். அப்போது இயேசு கிறிஸ்து என்ன கொடுத்துருக்கிறாருங்கிறத நம்ம ரியலைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நாம் வெற்றி அடைய வாய்ப்பு வந்து நிச்சயமாக நிறைவேறும், வழி பிறக்க ஆரம்பித்து விடும். அப்போ அப்போஸ்தலர் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, தேவன் பரிசுத்தாவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றித் திரிந்தார். இப்போ பிதா இயேசு கிறிஸ்துவை என்ன பண்ணார்? பிதா பரிசுத்தாவியினாலும் வல்லமையினாலும் இயேசு கிறிஸ்துவை அபிஷேகம் பண்ணினார். பிதா அவருடனே இயேசுடனே கூட இருந்தபடியினாலே இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றித்திருந்தார். அப்போது சாத்தானுடைய பிடியில் அகப்பட்ட எல்லாரையும் விடுதலை செய்யணும், குணமாக்கணும். அப்போ குணமாக்குதல்ங்கிறது வந்து இங்கே வியாதிப்பட்டு குணமாக்குகிறது இல்லை, வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் சரி செய்ய வேண்டும். இப்போ வல்லமையில் அகப்பட்டுட்டாங்க அப்படின்னா எனக்குள்ளே எந்த பவரும் கிடையாதுங்க, இயேசு கிறிஸ்து எனக்கு எந்த வல்லமையும் பவரும் கொடுக்கல, சாத்தான் வந்து அதோட பவர் ஜாஸ்தி. அதுக்கு வந்து என்ன நம்ம சாதாரணமாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சர்ச்சில் நடக்கிற உரையாடல் பார்த்திங்க அப்படின்னா, சாத்தானை பலமாக கட்டுங்கள், இயேசுவின் நாமத்தில் கட்டுகிறோம் நிறைய பேர் ஜெபம் பண்ணுவாங்க. ஆனால் அந்த பாதிப்பு, சாத்தானால் ஏற்படும் பிரச்சனைகள் தொடர்ந்தும் பொழுது தொடர்ந்து கட்டிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ நான் ஒரு காலத்தில் இப்படி ஜெபிக்கும்போது, அறியாமையின் காலத்தில் நான் அப்படி ஜெபிக்கும்போது நான் என்ன நினச்சிட்டு இருந்தேன்னா, சாத்தானை டெய்லி கட்டுறோம் இயேசுவின் நாமத்தில், அவன் கட்ட அவிழ்த்துட்டு வந்துடான், அப்போ யார் பவர் ஜாஸ்திங்கிற யோசித்தேன். எவ்வளோ முட்டாள்தனமான யோசனை பாருங்கள். சாத்தான் வந்து ஒன்றுமே கிடையாது. இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக அவன் தோற்கடித்து தோற்கடிக்கப்பட்டவன், அவன் விழுந்து போனவன், அவன் கீழே ஒன்றுமே கிடையாது. ஆனால் பொய்யை வந்து பிரதானமாக்கி கொண்டு உங்கள் வாயினால் அறியாமையினால் நீங்கள் சொல்லுகின்ற வார்த்தைகளை வைத்தே அவன் உங்களை வந்து அடிமைப்படுத்தி வைக்கிறான். அப்போ பிசாசின் வல்லமையில் அகப்பட்டு விடுகிறோம். அப்போ முதலாவது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, நமக்கு இயேசு கிறிஸ்து பிதா அவருக்கு என்ன அதிகாரத்தை கொடுத்தாரோ அதே அதிகாரத்தை இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்துருக்கிறார். அப்போ நம்ம இந்த விஷயத்தில் பிதாவின் பார்வையில் இயேசு நம்ம ஈக்குவல் பவரில் தான் இருக்கோம். இதுதான் சத்தியம், இதுதான் உண்மை. பரிசுத்த வேதாகமம் தெளிவாக சொல்லுது. அப்போ அதற்குண்டான வசனம் யோவான் ஒன்றாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை பார்க்கும் பொழுது, அவருடைய நாமத்தினாலே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே விசுவாசம் உள்ளவர்களாய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் பிதாவினுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறார், கொடுத்தார். புரியுதுங்களா? அப்போ நமக்கு வந்து இயேசு கிறிஸ்து பிதா வந்து இயேசு கிறிஸ்துக்கு என்ன அதிகாரம் கொடுத்துருக்கிறாரோ அதே அதிகாரத்தையும் கொடுத்துருக்கிறார். இப்போ அந்த அதிகாரத்தை வைத்து நம்ம என்னெல்லாம் பண்ண முடியும் பாருங்க. சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கேதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது, வியாதியஸ்தர் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள். மார்க் பதினாறாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிச்சா போகிறோம். ஒருவேளை நீங்கள் வந்து ஞானஸ்நானம் எடுக்காமல் கூட இருக்கலாம், சர்ச்சுக்கு இன்னும் வராமல் கூட இருக்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்கள் எத்தனை பேர்களோ அவர்களுக்கு அந்த அதிகாரம் கொடுக்கப்படுது. அப்போது இயேசு கிறிஸ்து சிலுவையில் போய் எவ்வளோ ஈஸியாக பிதாவுக்கும் நமக்கும் நம்ம இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கின கடவுளோடு நம்மளை வந்து பிள்ளைகளாக்கும்படி அந்த அதிகாரத்தை கொடுத்துருக்கிறார் பாருங்கள். அவ்வளோ சுலபமாக்கியிருக்கார். பழைய ஏற்பாட்டில் இது பெரிய கஷ்டம், அவ்வளோ சீக்கிரமாக பிள்ளைகள் ஆக முடியாது. ஆனால் நமக்கு இன்றைக்கி இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதினாலே சுலபமாக இந்த அதிகாரம் நம்முடைய கைகளில் கிடைக்குது. அப்போது இந்த அதிகாரத்தை வைத்துக்கொண்டு நம்ம என்ன பண்ணணும்னா, சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கு ஏதுவான யாதொன்றை குடித்தாலும் அவர்களை சேதப்படுத்தாது, வியாதியஸ்தர் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள். இப்போ இதில் யாருக்கு நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள் ஆவன. அப்போது மார்க் பதினாறாவது அதிகாரம் அதுக்கு முந்தின வசனம், முதல்ல பதினெட்டு படித்தேன், இப்போ பதினேழு படிக்கும்போது இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள் ஆவன என்னென்னா, என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கு ஏதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது, வியாதியஸ்தர் மேல் கைகளை வைப்பார்கள், அவர்கள் சொஸ்தமாவார்கள். ரொம்ப சிம்பிளாக ஆண்டவர் நமக்கு வந்துங்க எல்லா அதிகாரத்தையும் கொடுத்துருக்கிறாரு. நமக்கு வந்து எந்த விதத்துலேயும் சாத்தான் நம்மளை தொட முடியாதபடி எவ்வளோ பெரிய அவருடைய அதிகாரத்தை கொடுத்துருக்கிறார். இதை நாம் வந்து ரியலைஸ் பண்ணாமல் என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா, நமக்கு சொல்லி கொடுத்தபடி நீங்கள் இன்னும் அழுது ஜெபம் பண்ணுங்கள், கஷ்டப்பட்டு ஜெபம் பண்ணுங்கள், அதிகாரத்தை யூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லித்தரது வந்து ரொம்ப கம்மி. இது வந்து இயேசு கிறிஸ்து வசனம் வந்து தெளிவாக சொல்லுது. நீங்கள் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தா அவருடைய பிள்ளையாயிடுறீங்க, பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்துட்டாரு. அப்புறம் என்ன அதிகாரங்கிறதையும் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார்.
அப்போ இதுதாங்க நமக்கு வந்து ஆண்டவர் கொடுக்குற மிகப்பெரிய ஒரு அதிகாரம், ஆசீர்வாதம். இப்போ இந்த அதிகாரத்தை வந்து ஒரு விசுவாசி உபயோகப்படுத்த தெரியவில்லை என்றால் அப்போது அவர் வந்து என்ன பண்ணுவார்னா, அழுது புலம்பி ஒவ்வொரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் இந்த உலகத்தினுடைய அதிபதி, இந்த உலகத்தினுடைய அதிபதின்னு நம்ம சொல்லும்போது அவன் இந்த உலகத்துக்கு ராஜா கிடையாது, ஆளுகை அவன் கையில் கிடையாது. ஆனால் இந்த அதிபதிங்கிற தமிழாக்கம் தவறான வார்த்தை. அப்போது சரியான மூல பாஷையில் நீங்கள் ஆராய்ந்து அதை நிதானித்து பார்க்கும் பொழுது அங்கே எழுதப்பட்டிருக்கிற வார்த்தை என்னென்னா, இங்கே இருக்கிற அரசாட்சி, ஆளுமை, அதாவது இங்கே இருக்கிற கவர்மெண்ட். இப்போது சாத்தான் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா, நேரடியாக உங்களை வந்து துன்பப்படுத்த மாட்டான். அதுக்கு என்ன பண்ணுவான்னா, அதற்குண்டான ஆட்கள் மூலமாக உங்களை உபத்திரவப்படுத்துவான். அது யாராக இருந்தாலும் உங்களை எங்கே வந்து உபத்திரவப்படுத்தணும், துன்பப்படுத்தணும் அப்படின்ற ஒரு திட்டம் நிறைவேறணும்னா, யார் உங்களுக்கு விரோதமாக சீக்கிரமாக செயல்படுவாங்களோ, எதிர்த்து செயல்படுவாங்களோ, பொறுமையை இழப்பார்களோ, அவர்களை டச் பண்ணான்னா அவங்க உங்களுக்கு அழுத்தம் கொடுக்கும்போது நீங்கள் ரொம்ப துக்கப்பட்டு ஒரு சோர்வுக்குள்ளே போயிடுவீங்க. இதுதான் அவனுடைய வழிமுறை. இப்போது ஆதாம் பார்த்திங்கன்னா நேரடியாக போய் ஆதாம் அவன் தாக்கலை. ஆனால் ஏவாள் வந்து அவன் தனக்குண்டான துணை அப்படின்னு அவன் மேலே அதிக அன்பு வைத்திருந்ததுனால ஏவாளை முதல்ல வந்து ஏமாத்துறான். அப்போ ஏவாள் அந்த அடுத்த வேலையை ஆதாமுக்கு கொடுத்து ஏமாத்துறான். புரியுதுங்களா? அது போல தான் நமக்கு யார் அதிகமாக நம்ம தொடர்பு வைத்திருக்கிறோமோ, கனெக்ஷன்ஸ் ஒன்று இருக்கோ, பிஸ்னஸ் கனெக்ஷனாக இருக்கலாம், ஃபேமிலி கனெக்ஷன்ஸாக இருக்கலாம், ரிலேஷன்ஷிப் க உறவினர்களுடைய கனெக்ஷனாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், இப்போ வேலை ஸ்தலங்களில் இருக்கிற கனெக்ஷன்ஸாக இருக்கலாம். அப்போ அவங்க மூலமாக நமக்கு வந்து வஞ்சி வஞ்சிக்கப்படுவதற்கும் ஏமாற்றப்படுவதற்கும் தண்டனைக்குள்ளாவதற்கும் அவன் எல்லா வழிகளையும் செய்வான். அவனுக்கு பழைய டெக்னிக் தான், புதுசாலாம் எதுவும் தெரியாது. அதே தான் ஆதாம்கிட்ட என்ன செய்தானோ அப்படி தான் நமக்கும் இப்போ செய்வான். அப்போ நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்முடைய அதிகாரத்தை உணர்ந்து கொண்டு விட்டோமானால் நம்மை வந்து அவன் சோதித்து பார்க்க பக்கத்தில் வரமாட்டான். எப்படி நீங்கள் இதை அப்படி சொல்கிறீங்க? சாத்தான் சோதித்துட்டே இருப்பானே. இப்போ இயேசு கிறிஸ்துவை பாருங்கள். இயேசு கிறிஸ்து பரிசுத்தாவினால் அபிஷேகம் பண்ணப்பட்ட பிறகு பிதாவினுடைய குரல் வானங்கள் திறந்து இவர் என்னுடைய நேசகுமாரன்னு வாச அந்த சத்தம் கேட்ட பிறகு அவர் வனாந்திரத்தில் சோதிக்கப்படும்படி போகும்போது அவர் எதிர்த்து வசனத்தை வைத்து அடித்துடுறார் இல்லையா? தேவனுடைய பிள்ளையா அப்படின்னு அவன் சேலஞ்ச் பண்ணும்போது உன் தேவனாகிய கர்த்தரை சோதியாதேன்னு ஆண்டவர் வசனத்தை வச்சு அடிக்கிறார். எழுதியிருக்கிறபடி அப்படின்னு ஒவ்வொரு வசனத்தையும் சொல்லும்போது அப்போது தனக்கு என்ன தெரியும், எனக்கு என்ன அதிகாரம் பிதா கொடுத்திருக்கிறாரு என்பதை அவர் ஸ்தாபிக்கும் போது சாத்தான் இடத்துல சொல்லும் பொழுது அவன் அந்த இடத்தை விட்டு விலகிடுறான். அதன் பிறகு இயேசு கிறிஸ்துவ மறுபடி அவருடைய வாழ்நாள் முழுவதும் மறுபடி வந்து சோதித்தான் என்ற வார்த்தையோ வசனமோ சம்பவமோ கிடையாது. அதுபோல தான் நீங்கள் அதிகாரத்தை தெரிந்து கொண்டு எழுதியிருக்கிற வசனத்தின்படி ஒவ்வொரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நீங்கள் எதிர்த்து நிற்கும் பொழுது பிசாசு தோற்று போவான். இதுதான் உண்மைங்க, உங்கள் பக்கத்தில் வரமாட்டான். அப்போது anything which takes away power from people is from the devil. அப்போ உங்களிடத்தில் இருக்கிற அதிகாரத்தையும் ஆளுமையையும் உங்களிடத்தில் இருக்கிற கண்ட்ரோலில் இருக்கிறதெல்லாம் எடுப்பது தான் சாத்தானுடைய வழி. அப்போது அதனால தான் ஆண்டவர் வந்து எச்சரிக்கிறார் பாருங்க. வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தில், வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாவது அதிகாரம் பதினோராவது வசனம், இதோ சீக்கிரமாய் வருகிறேன், ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடி உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு அப்படின்னு சொல்லி இயேசு எச்சரிக்கிறார். அப்போது உனங் உனக்கு உள் உனக்கு உள்ளதை பற்றி கொண்டிரு. இப்போ நமக்கு என்ன கொடுத்துருக்கிறாரு? ஆஸ்தி, சொத்து, வந்து இதெல்லாம் இயேசு தரல. ஆனால் இந்த பிரபஞ்சம், வானம், பூமி, பாதாளம், இதையெல்லாம் அவர் அதிகாரத்துக்குள் வைத்திருக்கிற ராஜாதி ராஜா சிருஷ்டிகர்த்தர் இயேசு கிறிஸ்து. அவர் சொல்கிறாரு, பிதா எனக்கு கொடுத்த எல்லா அதிகாரத்தையும் உங்களுக்கு கொடுக்குறேன். அப்போது நமக்கு கொடுத்தது வந்து அதிகாரம், தேவனுடைய பிள்ளையாகும்படி அதிகாரம் கொடுத்துட்டாரு. அதை நாம் பற்றி கொண்டு இருக்க வேண்டும். இதை பற்றி கொண்டு இருக்கும்போது ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ள முடியாது. அப்போது அதுக்கு என்ன அர்த்தம் பாருங்கள். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்று பதினொன்றில் ஒருவனும் உன் கிரீடம். அப்போ ஒரு கிரீடம்னா என்னங்க? அதுதாங்க அத்தாரிட்டி, அதுதான் பவர். ஒரு ராஜா அப்படின்னா அவருக்கு ஏன் கிரீடம் வைக்கப்படுகிறது? ஏன்னா அவருக்கு அந்த நாட்டை ஆளக்கூடிய வல்லமை, அதிகாரம் என்பதற்கு அடையாளம் அந்த கிரீடம் தான். இந்த கிரீடத்தை கீழே தள்ளிட்டோம்னா அவருக்கு அதிகாரம் போயிடுச்சுன்னு அர்த்தம். அப்போது அந்த கிரீடத்தைனா உங்களுக்கு உண்டான பிரபஞ்சத்தை உருவாக்கின உண்மையான அதிபதியான இயேசு கிறிஸ்து கொடுத்த அதிகாரத்தை எவனும் எடுத்துக்கொள்ளாதபடி உனக்குண்டான அதிகாரத்தை பற்றி கொண்டிரு என்பதுதான் வெளிப்படுத்தின விசேஷம் மூன்று பதினொன்னுடைய சரியான வியாக்கியானம், அதனுடைய அர்த்தம். அப்போது முக்கியமாக கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு செய்ய வேண்டியது என்னன்னா, ஜபம் பத்து பர்சன்ட், உபவாசம் பத்து பர்சன்ட், அழுது புலம்பல் பத்து பர்சன்ட், மித்தபடி சபையில் சந்தோஷமாக கைத்தட்டி ஆர்ப்பரித்து அந்நிய பாஷையில் பேசுவது பத்து பர்சன்ட். ஆனால் அறுபது சதவீதம் என்ன அப்படின்னா, இயேசு கிறிஸ்து உங்களை பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்துருக்கிறாரு. பிதா இயேசுவுக்கு கொடுத்த அதிகாரம். இப்போ இயேசுவுக்கு எதிராக சாத்தான் நிற்கவே முடியாது, சரிசமமே கிடையாது. அவன் தோற்று போனான், விழுந்து போனான். அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் இயேசு பறித்து விட்டார். அவன் இருக்கிறது பொய் தான். அவன் இப்போ அந்த பொய்யை வைத்து நம்ம ஏமாற்றி கொண்டிருக்கிறான். நாம் வசனத்தின் வாயிலாக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், நாம் சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கக்கூடிய அதிகாரம், சாவுக்கு ஏதுவான யாதொன்றை கொடுத்தாலும் நம்மை சேதப்படுத்தாது. வியாதியஸ்தர் மேல் கைகளை வைக்கும் பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள். அப்படிப்பட்ட அதிகாரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் விசுவாசிக்கிறவர்களுக்கு நடக்கும் அடையாளம் அப்படிங்கிறது மார்க் பதினாறு அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனங்கள் மூலமாக நிச்சயமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அதிகாரத்தை எடுத்து உங்களுக்கு எதிராக இருக்கிற சூழ்நிலைகளை எதிர்த்து பேசுங்கள். இயேசுவின் இயேசு கிறிஸ்து எனக்கு கொடுத்த அதிகாரத்தின்படி என்னுடைய வியாபார சூழ்நிலை எனக்கு எதிராக இருக்கிறதை நான் இல்லாமல் போகும்படியாக செய்கிறேன். எனக்கு சாதகமாக மாறும்படியாக இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். என்னுடைய சரீரத்தில் சர்க்கரை வியாதி இருக்கிறது, எனக்கு தலைவலி இருக்குது, எனக்கு இந்தந்த பிரச்சனைகள் இருக்கிறது. இயேசுவின் நாமத்தினாலே இயேசு கிறிஸ்து எனக்கு கொடுத்த அதிகாரத்தின்படி அது சரியாகும்படியாக கட்டளை இடுகிறேன். இப்படி தான் உங்களுடைய ஜெபம் இருக்க வேண்டும். ஒவ்வொரு சூழ்நிலைகளை மாற்றக்கூடிய அதிகாரமான வார்த்தைகளை நீங்கள் பேசும் பொழுது தேவ தூதர்கள், பரலோகம் உங்களோடு சேர்ந்து உங்களுடைய சூழ்நிலைகளை மாற்றி உங்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற சாத்தானுடைய தந்திரத்தங்களெல்லாம் விடுபட்டு உங்கள் பக்கத்திலேயே சாத்தான் வராதபடி பரலோகமும் ஆண்டவருடைய வார்த்தைகளும் உங்களை பாதுகாத்து கொள்ளும். அதனால் நீங்கள் நிச்சயமாக ஜாக்கிரதையாக கிறிஸ்தவ வாழ்க்கை வெற்றியுள்ள வாழ்க்கையாக நீங்கள் நடத்துவதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது வருடம் இழந்தவைகளை ஏழு மடங்காக நீங்கள் திருப்பி பெற்றுக்கொள்வதற்கு சாத்தான் உங்களிடத்திலிருந்து திருடிய எல்லாவற்றையும், அவன் என்னென்னலாம் திருடியிருப்பான், நேரம், காலம், உறவுகள், பொருள், பணம், வியாபாரம், சமாதானம், உடம்பின் ஆரோக்கியம், இது எல்லாம் திருடியிருப்பான். அவைகளெல்லாம் அவனுக்கு திருடுவதற்கு அதிகாரம் கிடையாது. அவனிடத்துல போய் சண்டை போட்டுட்டு கிடக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவன் ஒன்றும் இல்லாத வெறும் தூசி. அப்போது நம்ம இயேசு கிறிஸ்து கொடுத்த அதிகாரத்தின்படி நான் இழந்த எல்லாவற்றையும் ஏழு மடங்காக நான் திருப்பி பெறும்படியாக இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன் அப்படின்னு நீங்கள் அது கிடைக்கும் வரை தொடர்ந்து கட்டளையிடும் பொழுது எதையெல்லாம் இழந்தீர்களோ ஏழு மடங்காக அது உங்களுடைய வாழ்க்கையில் தேவனுடைய நிர்ணயித்த காலத்தின்படி இது உங்களிடத்துல வந்து சேரும். உடனே வந்து நான் ஒரு லட்சம் லாஸ் ஆனாங்க ஏழு லட்சம் வந்துருச்சான்னு கேட்டிங்கன்னா எப்போ கொடுத்தா கரெக்டாக இருக்கும் என்பது அனந்த ஞானம், ஜோதிகளின் பிதா, எல்லா ஞானத்துக்கும் அதிபதியான பிதாவிற்கு தெரியும். அவர் என்ன சொல்கிறாரோ தான் அதை இயேசு செய்வார். இயேசு என்ன சொல்கிறாரோ அதை தான் பரிசுத்த ஆவியானவர் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்றுவார். அப்பொழுது நாம் சாதாரண மனிதர்கள் அல்ல, சாதாரண பலவீனமான கிறிஸ்தவர்கள், விசுவாசிகள் அல்ல. பிரபஞ்சத்தை உருவாக்கின உண்மையான பிரபஞ்சத்தின் அதிபதியான இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரத்தை பெற்றிருக்கிறவர்கள் நாம். நிச்சயமாக அந்த அதிகாரத்தை சரியானபடி உபயோகிக்கும் பொழுது வெற்றி அடைவோம்.